நம்மளை எப்படி நாசமாக்குறாங்கன்னு பாரு. பாத்தியா? இது ஒண்ணு நீ பிடிக்கணும். இந்தா, அது உள்ள வச்சு, உள்ள வச்சு. இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு. அரசியல் பாத்தியா? இது வந்து சசி பெருமாள் மதுவிலக்கு போராளி. என்ன? வீட்டுக்காரன், பிள்ளைங்க எல்லாம் கெட்டு போறாங்க. இந்த நம்பி இதை பிடி. எல்லாம் லைனா நின்னுங்க. சரியா? ஆ, ரைட். அம்மா, எல்லாரும் வாங்க. இங்க வாங்கம்மா. அம்மா, இங்க வாங்க. இந்த பக்கம் வாங்க. இதுல வாங்க. இந்த பக்கம். எப்ப இங்க வா, அடியில இருந்து அப்படி. ஆ, வாங்க, வாங்க. சுதந்திர தினம் வாழ்க!
சுதந்திர தினம் வாழ்க!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம்!
சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம்!
வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே!
வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே!
டாஸ்மாக் கடைகள் வேண்டாமே!
டாஸ்மாக் கடைகள் வேண்டாமே!
இழுத்து பூட்டு, இழுத்து பூட்டு!
இழுத்து பூட்டு, இழுத்து பூட்டு!
தமிழக அரசு, தமிழக அரசு!
தமிழக அரசே, தமிழக அரசே!
சாராய கடையை இழுத்து பூட்டு!
சாராய கடையை இழுத்து மூடு!
படிக்கவா, குடிக்கவா?
படிக்கவா, குடிக்கவா?
குடிக்காதே, குடிக்காதே!
குடிக்காதே, குடிக்காதே!
உடல் வெந்து சாகாதே!
உடல் வெந்து சாவாதே!
குடிக்காதே, குடிக்காதே!
குடிக்காதே, குடிக்காதே!
உன் குடும்பத்தை நடு தெருவில் நிறுத்தாதே!
உன் குடும்பத்தை நடு தெருவில் நிறுத்தாதே!
மத்திய மாநில அரசுகளே!
மத்திய மாநில அரசுகளே!
மது விலக்கை கொண்டு வா!
மது விலக்கை கொண்டு வா! சாராயத்துக்கு பூட்டு போடு!
சாராயத்துக்கு பூட்டு போடு!
சாராயத்துக்கு பூட்டு போடு!
மது அரக்கன்!
மது அரக்கன்!
கஞ்சா அரக்கன்!
கஞ்சா அரக்கன்!
ஒழிக!
ஒழிக!
மதுவை ஒழிப்போம்!
மதுவை ஒழிப்போம்!
மக்களை காப்போம்!
மக்களை காப்போம்!
வந்தே மாதரம்!
வந்தே மாதரம்!
தமிழக அரசு!
தமிழக அரசே!
எங்களுக்கு!
எங்களுக்கு!
இலவசங்கள் வேண்டாம்!
இலவசங்கள் வேண்டாம்!
சாராய கடை மூடு!
சாராய கடை மூடு!
டாஸ்மாக்கை மூடு!
டாஸ்மாக்கை மூடு!
வந்தே மாதரம்!
வந்தே மாதரம்!
ஜெய்!
தம்பி.
ஒரு தேசிய கலர் வேணுமா? இந்த அம்மா தேசிய கலர். ஓகே, இந்தா, இந்தா. யார் யார் வாங்கல வாங்க சொல்லணும். என்ன? அப்படி சொன்னாதான் நம்ம குடும்பம் வழங்கும்.
மக்கள் புகழ் வாழ்க, மாணவர்
அப்படியே அங்க போயிட்டு வாங்க. நீங்க வேண்டணும். நீங்க போகணும். இப்போ கோயிலுக்கு எதுக்கு வரோம்? நம்ம எல்லாரும் வந்து குடும்பத்தோட நல்லா இருக்கணும்னு வரோம். அந்த சாராய கடைக்கு போகலைன்னா நம்ம அக்கா தங்கச்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இளவ விதவாயிடுறாங்க. இந்த நிலை மாறணும். சுதந்திரம் 1947 நமக்கு சுதந்திரம் கிடைச்சி, ஆனா மீண்டும் நம்ம அடிமையாயிட்டோம். ஒவ்வொரு குடும்பமும் இளைஞர்களும் மாணவர்களும் பெண்களும் இன்றைக்கு குடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கடவுள்கிட்ட நீங்க வேத கோயிலுக்கு போறோம், முஸ்லீம் கோயிலுக்கு போறோம், இந்து கோயிலுக்கு போறோம். எதுக்கு? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு. ஆனா இவங்க சாராய கடைக்கு யாரும் போகலைன்னால நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அதனால நீங்க வந்து சாய்பாபா கிட்ட உங்களெல்லாம் பாதம் தொட்டு உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். நீங்க ஒரு கோரிக்கையா வைங்க. நிச்சயம் இறைவன் கண்டிப்பா நம்ம கோரிக்கை நிறைவேற்றுவான். ஒரு